விக்கிரவாண்டியை அடுத்த ஆயந்தூர் வாக்குச்சாவடியில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த கிராம நிர்வாக அலுவலர் காந்தியை அதே ஊரைச் சேர்ந்த திமுக மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் ராஜீவ்காந்தி கடுமையாக தாக்கியது கண்டிக்கத்தக்கது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காரணை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. கிராம நிர்வாக அதிகாரியை தாக்கிய திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தியை உடனடியாக கைது செய்து அவருக்கு சட்டப்படி தண்டனை பெற்றுத்தர தமிழக அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். 3 நாட்கள் தொடர் விடுமுறை முடிந்து ஏராளமானோர் சென்னை திரும்பியதால் செங்கல்பட்டு அருகே உள்ள பரனூர் ஆய்வுச்சாவடியில் ஊர்திகள் காத்து கிடந்தன. இதேபோன்று திருவண்ணாமலையிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு புறப்பட்ட பேருந்துகளில் இடம் பிடிக்க பயணிகள் போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் புதிய மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை பெறுவதற்காக நேற்று இரவில் இருந்தே பெற்றோர்கள் காத்து கிடந்தனர். பலரும் சாலை ஓரத்தில் படுத்துறங்கினர். இன்று காலையில் 9 மணிக்கு விண்ணப்ப விநியோகம் தொடங்கியது. ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து விண்ணப்பங்களை பெற்றுச் சென்றனர். 150 இருக்கைகள் உள்ள நிலையில் 300 விண்ணப்பங்கள் மட்டுமே கொடுக்கப்படும் என பள்ளி நிர்வாகம் அறிவித்திருந்தது. கோவில் விழாக்கள் மற்றும் இன்று மணநாள் என்பதால் தோவாளை மலர்ச்சந்தையில் பூக்கள் விலை ஏற்றத்துடன் காணப்பட்டது. பிச்சிப்பூ 2000 ரூபாய்க்கும், கனகாம்பரம் 500 ரூபாய்க்கும், மல்லிகைப்பூ 800 ரூபாய்க்கும் விற்பனையாகின.